வணக்கம் மக்களே, இன்னைக்கு கும்பராசிக்கான பிப்ரவரி மாத பலனை பார்த்துடலாம். கும்பராசிக்காரங்க அப்படின்னாலே எப்படி இருப்பாங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் திங்கர்ஸாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர்ஸ் மாதிரி ஃப்யூச்சருக்கு பிளான் பண்ணக்கூடியவங்க. அவங்க ஐடியாஸ்லாம் ரியல் வேர்ல்டில் கண்டிப்பாக சக்ஸஸ் வருன்ற மாதிரி இருப்பாங்க. கும்பராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசியில் 3 நட்சத்திரம் இருக்கும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி. ஓகேங்களா? இப்போ கும்பராசிக்கான பிப்ரவரி மாத கிரகநிலைகளை பார்த்துடலாம். பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு 2ல் சனி பகவான் இருக்கார், 5ல் குரு இருப்பார், ராசிலேயே ராகு இருக்கார், 7ல் கேது இருக்கார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். நீங்கள் கொஞ்சம் மியூச்சுவலாக 2 பேரும் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு வந்து சிறப்பை தரும். சரி, ஓகே, இப்போ வந்து கேட்டகரி வைஸ் போயிடலாம். இப்போ கேட்டகரி வைஸ் பார்க்கும்போது ஜாப் செய்கிற கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னா புதிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் வரும். அது மூலியமாக அவங்களுக்கு நல்ல க்ரோத்தும் ரெஸ்பான்ஸும் இருக்கும். இப்போ IT, engineering, data, media, research, online platform ஃபீல்டெல்லாம் இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் ரெகக்னைசேஷன் கிடைக்கும். ஆஃபீஸில் வந்து உங்களோட ஐடியாஸ்க்கு வந்து மேனேஜ்மெண்ட்டே இம்ப்ரெஸ் ஆகிற அளவில் பாராட்டு கிடைக்கும். ஜாப் சேஞ்ச் பண்ணுற பிளான் இருந்துச்சுன்னா பொறுமையாக அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சுட்டு பண்ணுங்கள். இப்போ பிஸ்னஸில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பிஸ்னஸ் செய்கிற கும்பராசிக்காரங்களுக்கு ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸை விட டிஜிட்டல் பிஸ்னஸ்ஸு, இன்னோவேட்டிவ் சர்வீசஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ online coaching, content creation, consulting, trading, technology சர்வீசஸ்லாம் வந்து super growth period. New partnership start பண்ணுறீங்க அப்படின்னா அக்ரிமெண்ட் மட்டும் கிளியராக இருக்கான்னு ஒருக்க செக் பண்ணிக்கோங்க. மணி அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்க்கும்போது இன்கம் சோர்ஸ் வந்து மல்டிபிள் சோர்ஸில் வரும். Side income, online work, commission, surprise ஏர்னிங்ஸ்லாம் தரும். இந்த கிரிப்டோ, டெக் ஸ்டாக்கு, ஆன்லைன் வெஞ்சர்ஸ்லாம் கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் பிளைண்டாக நம்பி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லவ் லைஃப்பில் communication and understanding major role play பண்ணும். லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் கூட இப்போ க்ளோஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபேமிலியில் மேரிட் கப்புள்ஸ் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஃபேமிலி லைஃப்பில் பார்த்தா இந்த ஜென்ரேஷன் கேப்னால் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். உங்களோட மாடர்ன் திங்கிங்கை பற்றி எல்டர்ஸ் கிட்ட ஸ்லோவாக சொல்லி புரிய வைங்க, எக்ஸ்பிளைன் பண்ணி கண்டிப்பாக வந்து அவங்க ஒத்துப்பாங்க அதை. இந்த ப்ராப்பர்ட்டி, எஜுகேஷனு, ஃபேமிலி டெசிஷன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். பேசும்போது வார்த்தையில் கவனம் வேணும். ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் எஜுகேஷன் பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு science, engineering, AI, medicine, research எல்லாம் வந்து ரொம்ப லக்கியாக இருக்குது அந்த ஃபீல்டில்.
ஆன்லைன் கோர்சஸ், இன்டர்நேஷ்னல் எஜுகேஷன்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. Group study plus technology use பண்ணுறது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ரேட்டை மேற்கொண்டு இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், mental stress, sleep pattern care இது ரெண்டுமே ரொம்ப முக்கியங்க. இந்த நெக்கு, நர்வ்ஸு, இந்த சர்க்குலேஷன் இஷ்யூலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா யோகா, மெடிடேஷன்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மொத்தத்தில் அந்த டிஜிட்டல் டீடாக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போது பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் சனீஸ்வராய நம அப்படின்ற மந்திரத்தை சாண்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்ல சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சிச்சுன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாச்சும் பொருள் உதவியோ கொடுத்து உதவுங்க. அப்புறம் வந்து பேர்ட்ஸ்க்கெல்லாம் ஃபீட் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவே இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூ மாதம். டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிற நீங்கள் இந்த மாதம் டிஃப்ரென்ஸாக பார்க்க போகிறீங்க. இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.